திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரு குருநாதர் Buddothpado ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறும் சத்தியம்தான் ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்கிற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். காரணம் அதன் பலன் என்ற தர்ம போதனையில் காரணமாக வந்த உற்பத்தி நிலையங்களால் உருவானதுதான் ஆன்மா. கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த உற்பத்தி நிலையங்கள் ஐந்து சென்சர்களால் உருவானது தான் ஆன்மா, அதுதான் மனது. அப்போது இந்த ஐந்து சென்சர்களாலும் உருவானதைத்தான் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறது இருக்கிறது என்று பிடித்து கொண்டு அதில் விருப்பு வெறுப்போடு இந்த வாழ்க்கை பயணம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் மனிதன் விருப்பு வெறுப்போடு இந்த உலகில் வாழ்கிறார். அவருக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது. கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது உண்மையாக இருக்கிறது, மூக்குக்கு உணரும் வாசனை மற்றும் துர்நாற்றம் வெளியில் இருக்கிறது, நாக்குக்கு உணரும் சுவை வெளியில் இருக்கிறது, உடம்புக்கு உணரும் குளிர் உஷ்ணம் இறுக்கமான இந்த தன்மைகள் வெளியில் இருக்கிறது என்று நம்பி அந்த நம்பிக்கையில் அவர் வாழ்கிறார். அப்போதுதான் உலகம் உண்மையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் மனிதனின் வாழ்க்கை முறை. இப்போ இன்றைக்கு உலகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களும் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சென்சர்களால் உற்பத்தி நிலையங்களால் உருவானது இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போது இந்த பிடியில் இருக்கும் மனிதன் போவது துன்பத்தை நோக்கி. இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு வாழும் இவர் துன்பத்தில்தான் இருக்கிறார். அவருடைய பயணத்துக்கு முடிவு இல்லை. முடிவில்லாத இந்த பயணத்தை இவர் போவது மனதின் மாயைக்கு அகப்பட்டு மனதின் மாயையில் இருக்கும் இவர் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டிருக்கிறார்.
அப்போ இந்த நம்பிக்கையில் வாழும் இவர் கல கடவுளிடம், இறைவனிடம், ஆண்டவனிடம், அல்லாவிடம் தஞ்சம் தஞ்சம் செல்கிறார். அப்போ அவர்களுக்கு இந்த மனிதன் இந்த மனிதன் தஞ்சம் செல்லும் சரணம் அடையும் இந்த கடவுள், இறைவன், ஆண்டவன், அல்லாஹ் யாருமே உண்மை கிடையாது. எல்லாமே சத்தமும் வர்ணமும் இந்த சென்சர்களால் உருவானது. சென்சர்களால் உருவானதைத்தான் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு அதில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சரணத்தை தேடுகிறோம். அப்போது இந்த சரணத்தை தேடும் மனிதன் துன்பத்தை தான் தேடிக்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் சரணத்தில் அவருக்கு என்றைக்குமே சரணம் கிடைக்கப் போவது கிடையாது. உண்மையான சரணம் என்றால் அது தர்மத்தை தான் நாங்கள் சரணடைய வேண்டும். அதுதான் ஏதுமில்லை ஒன்றும் இல்லை, ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இந்த சத்தியத்தை சரணடைபவர், இந்த சரண இந்த சத்தியத்தை சரணடைபவருக்கு இந்த உலகில் ஏதும் அவருக்கு அகப்படாது, ஏதும் அவருக்கு கிடையாது. அப்போ ஏதும் கிடையாத சத்தியத்தை அவர் சரணடைந்ததன் சரணடைந்ததன் காரணமாக அவரை அவர் புத்தரை சந்திக்கிறார். அப்போது ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை சரணடைந்தவர் தான் புத்தர். அப்போது அவர்தான் புத்த சுபாவத்தை அடைபவர். தர்மத்தை சரணடைபவர் தான் புத்தரை சரணடைகிறார். புத்தரை சரணடைபவர் தான் சங்க என்ற நிலைக்கு வருகிறார். ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போது இது வரைக்கும் இந்த சத்தியத்தை, இந்த தர்மத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டு பிரத்யக்ஷம் அடையாத ஒரு மனிதர் இந்த நிலைக்கு ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணராத ஒரு மனிதர் உலகம் உண்மை என நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ உலகம் உண்மை என நம்பி வாழும் இந்த மனிதன் இருப்பது துன்பத்தில், அவர் போவது துன்பத்துக்கு. ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போய்கொண்டு இருப்பதைப் போல இவருடைய வாழ்க்கை பயணம் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கும். அப்போது பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கும் இந்த மனிதன் மானிய மக்குரோ அதிமானிய குக்குரோ என்பதைப் போல ஈகோ, அவருடைய ஈகோ எந்த அளவுக்கு இருந்ததோ நாயாகவோ அல்லது குரங்காகவோ அவர் பிறப்பார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது உலகம் உண்மை என நம்பி வாழும் இந்த மனிதன் இருப்பது ஈகோவில், ஆணவத்தில். ஆணவத்தில் வாழும் மனிதன் இந்த துஷ்டியில், ஆத்ம துஷ்டியில் தான் வாழ்கிறார். இப்போ ஆத்ம துஷ்டியில் வாழும் மனிதன் இந்த பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அப்போ இவருக்கு எங்கேயுமே இன்பம் கிடையாது, மகிழ்ச்சி கிடையாது, ஆனந்தம் கிடையாது, அமைதி கிடையாது. அங்கே அங்கே அமைதி இல்லாத இடத்தில் அவர் ஆரவாரமான துன்பகரமான பூமியில் துன்பத்தை எதிர்கொண்டே வாழ்வார். அப்போ இந்த மனிதன் இப்படி வாழும் மனிதன் இருப்பது துன்பத்தில், துன்பத்தை நோக்கி தான் போய்கொண்டிருக்கிறார். ஆனால் பகவான் புத்தர் கூறிய இந்த ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை கேட்டு தெரிந்து கொ புரிந்து கொள்பவர் அந்த உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போது காரணமாக வந்தது உற்பத்தி நிலையங்கள், பலனாக வந்தது ஆத்ம துஷ்டி. ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போது கண்களுக்கு தெரிவது அவருக்கு வெளியில் இருப்பு இருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் கண்களுக்கு தெரிவது என்பது வந்து கண் என்பது வந்து ஒரு சென்சர். கண்ணுக்கு தெரிவது எனக்கு தெரிவது கிடையாது. இப்போ கண்களுக்கு தெரிவது மாமரம் என்று நாங்கள் சொல்வது உண்மை கிடையாது. மாமரம் என்பது வந்து கண்ணும் காதும் இணைந்தது. கண்ணும் காதும் இணைந்த வர்ணமும் சத்தமும் இணைந்ததை தான் நாங்கள் மாமரம் என்று சொல்கிறோமே தவிர அது மாமரம் என்று இங்கே ஒன்று கிடையாது. நாங்கள் மாமரம் என்று சொல்வதை இங்கிலீஷ்காரர் சொல்வார் மேங்கோ ட்ரீ அப்படின்னு, சிங்கள மொழியில் பேசுகிறவர் சொல்வார் அம்பகஹா அப்படின்ட்டு. அப்போது சைன மொழி பேசுகிறவர் ஏதோ ஒரு சாங் அல்லது சீங் என்று ஒரு சத்தத்தை கொடுப்பார். அப்போது இதில் எது உண்மை என்று பார்த்தால் எங்கேயுமே உண்மை கிடையாது, எதிலையுமே உண்மை கிடையாது. நாங்கள் பிறந்தபோது பிஞ்சு குழந்தையாக இருக்கும்போது மாமரம் என்று எங்களுக்கு ஒன்று இருக்கலை. அப்போ மாமரம் எப்படி உருவானது என்று பார்த்தால் பிறந்தபோது ஒன்றுமில்லாத பிரபாஸ்பரமான மனநிலைக்கு இது மாமரம் என்ற சத்தமும் வர்ணமும் இணையப்படுகிறது. கண்களுக்கு வர்ணத்தை காட்டி காதுகளுக்கு சத்தத்தை கொடுத்தார்கள், இது மாமரம் என்று. அப்போ இப்படித்தான் மாமரம் உருவானது. இப்போ மாமரம் உருவானது வெளியிலா? வெளியில் கிடையாது, மனதில். இதுதான் மனம் உருவான விதம், இதுதான் ஆன்மா உருவான விதம். அப்போது மனம்தான் ஆன்மா. மனம் என்று இந்த உடம்புல எங்கேயுமே ஒன்று கிடையாது. ஆன்மா என்று இந்த உடம்புல எங்கேயுமே ஒன்று கிடையாது. இந்த உடம்பு என்பது வந்து அல்ல ஆன்மா. அப்போது கண்ணும் காதும் இந்த ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்தது இருக்கிறது என்று நாங்கள் சொல்லும் துஷ்டிதான் ஆத்ம துஷ்டி. அப்போ ஆத்ம துஷ்டியில் தான் குழந்தை உலகம் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது, மாமரம் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. இப்போ மாமரம் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட உலகத்தில் அந்த குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை அப்போ மாமரம் என்ற உலகத்தில், மாமரம் இருக்கிறது என்ற உலகத்தில் அந்த குழந்தை பிறந்து வளரத் தொடங்கியது. அப்போது தென்னை மரம், பலா மரம், வாழை மரம் என்று எல்லாமே உருவானது இப்படித்தான். பிறந்தபோது ஒன்றும் இல்லை, ஏதும் இல்லை. ஆனால் எல்லாமே உருவானது சத்தமும் வர்ணமும் இணைந்ததன் காரணமாக. அப்போ இணைந்ததன் காரணமாக இருக்கிறது என்று பிடித்து கொண்டு அந்த உலகில் வாழ வாழத் தொடங்கியது குழந்தை. இப்போ பெரிய ஆளாகும் போது அப்போது ஆணவம் அதிகமானது. எல்லாமே இருக்கிறது, ஏன் இல்லை? இந்த இருக்குது, இந்த கண்களுக்கு நல்லா தெரியுது, இந்த இருக்குது, ஏன் இந்த காதுக்கு நல்லா கேட்குது, இந்த இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்னைக்கு சொல்வது எல்லாமே உண்மை அல்ல. மனதின் மாயை, கற்பனை, எண்ணங்கள். நாங்கள் எந்த வார்த்தையை பேசினாலும், எந்த மொழியில் எதை பற்றி பேசினாலும், எதை சொன்னாலும் அது வரும், அது வந்து வெறும் எண்ணமே, ஒரு எண்ணம் மட்டுமே. அப்போது எதிர்காலத்தை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டு என்னதான் பேசினாலும் அவை இந்த நொடிக்கு ஒரு எண்ணம் மட்டுமே. அப்போது இறந்த காலத்தை பற்றி நாங்கள் என்னதான் யோசித்து அப்படி எப்படியெல்லாம் இருந்தோம், இப்படியெல்லாம் செய்தோம் என்று கற்பனைகளை சொன்னாலும் யோசித்து இந்த நொடியில் நாங்கள் பார்த்தாலும் அது இந்த நொடிக்கு ஒரு எண்ணம் மட்டுமே. அப்போ எண்ணங்களில் உண்மை இல்லை, எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை, மனதின் மாயை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்ள, மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது கண்ணும் காதும் மூக்கும் நாக்கும் உடம்பும் இந்த சென்சர்கள் ஐந்தும் ஒன்றாக இணைந்தது தான் மனது, அதுதான் ஆன்மா. இப்போ அந்த ஆத்மா என்ற துஷ்டியில் தான் நாங்கள் பிறந்திருக்கிறோம். அப்போ ஆத்ம துஷ்டியில் தான் வளர்ந்து இன்றைக்கு உலகம் உண்மையான நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் ஆத்ம துஷ்டி, இதுதான் மனதின் மாயை. இந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தால் மாமரம் வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தால், அப்போ இது சத்தமும் வர்ணமும் இணைந்தது இணைந்தது வெளியில் அல்ல, மனதில் தான் என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது அவர் மாமரம் என்ற உலகத்திலிருந்து அவர் விடுதலை அடைவார். அப்போ மாமரம் அவருக்கு உண்மையாகாது. அப்போ இதுதான் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடையும் சுபாவம். ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு காம பூமி என்ற கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்ற உற்பத்தி நிலையங்களுக்கு உருவான உற்பத்தி நிலையங்களால் உருவான உருவானது உண்மை அல்ல என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். காம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு வெளி உலகம் உண்மையாகாது. மனதில் தான் இருக்கிறது. உலகம் என்பது வந்து மனதில் தான் இருக்கிறது. அப்போ இவை அனைத்தும் எண்ணங்கள் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்கிறார் உணர்கிறார். அப்போ அந்த உணர்வுக்குள் விழித்து கொண்ட போது அவர் மனதின் மாய் மனதிலிருந்து விடுதலை அடைகிறார். அதாவது வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடையும் போது அவர் இந்த உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். அதுதான் சத்திய ஞானம். சத்திய ஞானம் அடைந்தவருக்குத்தான் கிருத்திய ஞானம், அதாவது மனதில் மீளும் வழி அவருக்குத்தான் திறக்கிறது. அப்போது அவர் மனதில் மீளும் வழியில் தான் பயணம் செய்வார். மனதில் மேலும் வய வழியில் பயணம் செய்து துன்பத்திலிருந்து விடுதலை அடைவார், உலகிலிருந்து விடுதலை அடைவார், சாந்தமான இனிமையான சுவையை அடைவார். அப்போ இதுதான் பகவான் புத்தர் சென்ற வழி. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது அது பிரபாஸ்பரமான மனநிலை, தூய்மையான மனநிலை. அப்போ தூய்மையான மனநிலையைத்தான் புத்த சுபாவத்தை அடையும் புத்த ஸ்ராவகர் என்ற ஸ்ராவக புத்த என்ற நிலையை அடையும் போது இவர் அந்த பிரபாஸ்பரமான மனநிலையைத்தான் அடைகிறார். அப்போது அந்த மனதில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. எண்ணங்கள் வரும் போகும், வழக்கம் போல வரும் போகும். நாங்கள் உலக உலகில் எல்லாவற்றையும் பரிமாறிக்கொள்வோம். நாங்கள் இல்லத்து வாழ்க்கையை இல்லத்து வாழ்க்கையை வாழும் நாங்கள் குடும்பத்தோடு இணைந்து எல்லா செயல்களிலும் ஈடுபடுவோம். தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், படிக்கலாம், எல்லாமே செய் எதை செய்தாலும் அதற்குள் அந்த தீ அணையப்பட்ட நிலை இருக்கிறது என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த நிலை, பிரபாஸ்பரமான மனநிலை, தூய்மையான மனநிலை. அப்போ இவர்தான் திருப்தியை அடைந்தவர், ஆனந்தத்தில் இருப்பவர், இவர்தான் அமைதியை அமைதிக்குள் வந்தவர், எளிமையான வாழ்க்கையை அடைந்தவர். அப்போ அவருக்கு எளிமையான வாழ்க்கையை தவிர அவருக்கு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு போக மாட்டார். உற்பத்தி நிலையங்களை போசனை செய்ய, அதை பெற்றுக்கொள்ள, இதை அடைய, அதை தன் வசப்படுத்தி கொள்ள என்று சாதாரண மனிதனைப் போல இவருடைய வாழ்க்கை இருக்காது. அவர் மென்மையான மென்மையாகவும் இலகுவானதாகவும் அமைதியான வாழ்க்கையை அவர் அனுபவிப்பார். இந்த அமைதி என்ற இந்த அமைதிக்குள் இருப்பது சாந்தமான இனிமையான சுவை. இந்த சாந்தமான இனிமையான சுவையில் அவர் வீற்றிருக்கிறார். இதுதான் நிர்வாண சுவை. அப்போ இந்த சுவையை பெற்றுக்கொள்ளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை போதனை செய்தார்கள். காரணமாக வந்தது உற்பத்தி நிலையங்கள், கண் காது மூக்கு நாக்கு உடம்பு. பலனாக வந்தது ஆன்மா என்ற துஷ்டி. அப்போது காரணத்திலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்த போது கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது, இவை அனைத்தும் சென்சர்களால் உருவானது. எங்கேயும் இல்லை, அது மனதில் தான் இருக்கிறது. இவை அனைத்தும் எண்ணங்கள். மாமரம் என்றால் அது ஒரு எண்ணம், வாழை மரம் என்றால் அது ஒரு எண்ணம், பலா மரம் என்றால் அது ஒரு எண்ணம், தென்னை மரம் என்றால் அது ஒரு எண்ணம். அப்போ நாங்கள் எண்ணங்களில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம் இவை அனைத்தும் வெளியில் இருக்கிறது என்று. அப்போ அந்த நினைப்பிலிருந்து விடுதலை அடைகிறோம், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைகிறோம். அப்போது அந்த உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறோம், ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறோம். இந்த புத்த சுபாவத்தை அடைந்த போது சாந்தமான இனிமையான சுவை மனதில் இருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்து முற்று முழுதாக விடுதலை அடைந்து ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடையும் ஸ்ராவகர் இவர்தான். இவர்தான் சங்க என்ற சுபாவத்தை அடைந்தவர். அப்போது இந்த சத்திய தர்மத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொள்ள எவர் ஒருவர் இதை கையாண்டு நடைமுறைக்கு வந்து இதை கையாண்டு பார்க்கிறாரோ அவருக்கு இதை புரிந்து உணர முடியும். அவர் உணர்வுக்குள் விழித்து கொண்டால் சத்திய ஞானம் அடைவார். கிருத்திய ஞானம் வழியாக பயணம் சென்று கிருத்த ஞானம் என்ற உணர்வு அற்ற சுபாவத்தில் அவர் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இது இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு இந்த உலகத்துக்கு இது கேட்குது என்றால் ஆச்சரியம், அற்புதம், ஆச்சரியமிக்க அற்புதமான இந்த சத்திய தர்மம் இன்று எங்களுடைய குருநாதர் அவர்களால் இந்த உலகத்துக்கு போதனை செய்யப்படுகிறது. அப்போது எங்களுடைய குருநாதர் அவர்களின் வழிகாட்டலினூடாக நாங்கள் இந்த போதனைகளை தமிழ் மொழியில் இன்றைக்கு உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பது, நாங்கள் இதை தெரிந்து புரிந்து கொண்டு உணர்வுக்குள் விழித்து கொண்டு சத்தியத்தை கையாண்டு, அப்போது இந்த சத்திய தர்மம் நீங்களும் இதை கேட்டு இதை தெரிந்து புரிந்து கொள்ள உணர்வுக்குள் சத்தியத்தோடு விழித்து கொள்ள இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணம்.